Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for B O T and M O T. Apply now.
கேரளாவில் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யும் என வருவாய்த்துறை அமைச்சர் கே ராஜன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மழை தொடர்ந்து பெய்து வருவதால் ஆரஞ்சு அலர்ட் நீடிக்க வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கை இருக்க வேண்டும் என்று கே ராஜன் தெரிவித்தார். மேலும் தேவைப்பட்டால் மலைப்பாங்கான பகுதிகளில் இரவு பயணத்திற்கு கட்டுப்பாடு விதிக்கப்படும் என்றும் இரண்டு நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவித்துள்ளார். கேரளாவில் கனமழை காரணமாக இடுக்கி, பத்தனம்திட்டா, வயநாடு, கோட்டயம், எர்ணாகுளம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. மேலும் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள சேர்தலா தாலுகாவில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்தந்த மாவட்ட ஆட்சியர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர். மேலும் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் வரும் ஜூன் முப்பது வரை மலையோர பகுதிகளில் இரவு பயணம் மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளது.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for B O T and M O T. Apply now.